வந்து இதற்குள்ள அடங்கும். நோய்களுக்கு உண்டான அவர்களுடைய கர்ம சாந்தின்னு சொல்லுவாங்க. இதை எல்லாத்தையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு வல்லோ அவிழ்தங்கள் கொடுக்க செய்தி குற்றமெல்லாம் தான் தீர்ந்து வியாதி போகும் தொண்டு செய்வாரும் என்று தொல்லுடையின் செல்வதை வாழ்வார் தானே. இப்படி ஒருவேளை நீங்க முறை காலத்தை அறிந்து அதுக்கப்புறம் வந்து அவருக்கு முறையான சாந்திகள் செய்து மருந்துகளை கொடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு பிழையும் இல்லாமல் அவருக்கு நோய்கள் குணமாகும். ஆனால் இந்த மாதிரியான நம்ம ஒரு அவசர கால வாழ்க்கையில வாழ்றோம். என்ன கேட்டாலும் நீங்க போய் பாருங்க, ஒரு காய்ச்சல் வந்தா கூட ஏழு நாள்ல சரியா போகணும், ஒரு நாள்ல சரியா போவாதான்னு கேட்கக்கூடிய ஆளுங்க நம்ம ஆளுங்க. பெனடோல் போட்டா நாளைக்கே ஆபீஸ்க்கு போயிடணும். அப்ப அப்ப இவ்வளவு தூரம் சிரத்தை எடுத்து ஒரு நோய்க்குண்டான தீர்வை ஏன் கொடுக்கின்றார்கள்னா அந்த நோய் மீண்டும் உங்களுக்கு வரவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அவங்க நோயாளிகளை வெறும் நோயாளிகளாக மட்டும் பார்க்கவில்லை, சக மனிதனாகவும் அவனுக்கு அவனுடைய கர்ம செயலிலிருந்து அவன் விடுபட்டு சந்தோஷமா வாழ வேணும்னு பார்த்திருக்காங்க. அதனாலதான் சித்தர்கள் கஷ்டப்பட்டு இவ்வளவு விஷயத்தையும் வந்து நமக்காக கிடத்தி கொடுத்திருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள். இப்ப நம்ம கொஞ்ச நேரத்து முன்னுக்கு சித்தர்களுடைய இப்ப நான் சொன்ன இந்த மருத்துவத்தை பத்தி ஒரு சின்ன விஷயம்தான் இது. அதாவது ஒரு மருத்துவம் செய்யறது முன்னுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயம். சித்தர்கள் இன்னைக்கு நாம படிக்கக்கூடியதுலே வந்து பண்டைய காலத்திலேருந்து வரக்கூடியவர் அகத்திய பெருமான் அப்படின்னு வந்து நாம சொல்வோம். தமிழுக்கு மூத்தவர்னு சொல்வோம், தமிழ் மொழியை தொடுத்தவர், இப்படியெல்லாம் நம்ம சொல்லலாம் சொல்லலாம். இது வந்து தேரையர் தன்னுடைய பாட்டிலே குறிப்பிடுவார். அதாவது அகத்தியர் வந்து தமிழை நமக்கு தொடுத்து கொடுத்தார் அப்படின்னு. இப்பேற்பட்ட அகத்தியர் முத முதல்ல மருந்து கண்ட ஊர் அல்லது மருந்தை தேரையரோடு தன்னுடைய சீடனான தேரையோடு சேர்ந்து அரைத்த ஒரு மலை இருக்கு. தெரியுமா அந்த மலை என்ன மலைன்னு? தோரணமலை. ஓகே, இந்த தோரணமலைக்கு ஏன் தோரணமலை என்று பெயர்? தோரணமலைக்கு ஏன் தோரணமலைன்னு தான் பேருன்னு கேட்டேன். தேரன் பிற்காலத்தில் தோரணாக மாறி தோரணமலை இப்படின்னு ஒரு மைத்து இருக்கு. இன்னொரு மைத்து வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்கு நீங்க சொன்னது வாரணன் தோரணன் மாறினது. அப்புறம் அவர் சொன்னது ஓகே நல்லா இருந்துச்சு, ஸ்டில் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான், நல்ல விஷயம். மெத்தலாஜி இருக்கு. என்னதுன்னு கேட்டா யானை போல் அது இருப்பதனால வந்து அது வந்து ஒரு வாரணை மலை என்று அழைக்கப்பட்டு பிற்காலத்தில் தோரண மலை என்று அழைக்கப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு மைத்தாலஜி ஒரு ஒரு மைத்திற்கு எழுதி வச்சிருக்காங்க. இப்படியெல்லாம் எழுதி வைத்திருக்கார்கள். ஆனால் நம்மளுடைய மூதாதையர்கள் என்ன எழுதி வச்சிருக்காங்கன்னு கொஞ்சம் நான் சொல்றேன் கேளுங்க.
முதல்ல யூகி முனிவருடைய பாடல். கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்கு சொன்ன அகத்தியர் பன்னிரெண்டாயிரம், யூகி முனி பன்னிரெண்டாயிரம், போகர் ஏழாயிரம், இது மூணும் பெரும் நூல்கள்னு. இந்த பாடல் நீங்க பாத்தீங்கன்னா தென்பாக தேரமே அஸ்வினி தேவர் தன்வந்திரி பகவானுக்கு சொல்ல, தன்வந்திரி பகவான் அகத்தியருக்கு சொல்ல, அகத்தியர் புலஸ்தியருக்கு சொல்ல, புலஸ்தியர் தேரையருக்கு சொல்ல, யூகிவருக்கு சொல்றார். யூகி முனி உலகுக்கு பறைசாற்றுகின்றார். முனி உலகுக்கு பறைசாற்றுகின்றார். யூகி முனிவருடைய பாடல். அடுத்து நம்ம பார்க்கறது தன்வந்திரி பகவானுடைய பாடல். பரமசிவன் தாய் தனக்கு அருள் செய்ய பாரான தாய்தனமும் நந்திக்கு சொல்ல, பராபர நந்தி தன்வந்திரிக்கு சொல்ல, அருள் செய்ய அஸ்வினியும் அகத்தியருக்கு சொல்ல, கோரான அகத்தியரும் புலஸ்தியருக்கு சொல்ல, குருவான புலஸ்தியரும் குறிப்பிட்டாரே. ரொம்ப அழகா சொல்லிட்டாரு. பரமசிவன் தாய்க்கு சொல்றாப்பா, தாய் நந்திக்கு சொல்கின்றார், நந்தி தன்வந்திரிக்கு சொல்கின்றார், தன்வந்திரி அஸ்வினி தேவருக்கு சொல்கின்றார், அஸ்வினி தேவர் அகத்தியருக்கு சொல்கின்றார், அகத்தியர் புலஸ்தியருக்கு சொல்கின்றார். அடுத்த வரி வருது. குறித்திட்டார் தோரணமா முனிவருக்கு கூறான தோரணமா முனிவர் தானும் உரைத்திட்ட யூகி என்ற முனிவருக்கு சொன்னார். யூகி என்ற முனிவர் தானும் முகந்தான் முகர்ந்து மறைந்திட்ட ஆயுர்வேதம் தன்னுள்ளே மறைப்பான பொருளை எல்லாம் ஆராய்ந்து பார்த்து திறந்திட்ட திரட்டையெல்லாம் ஒன்றாய் சேர்த்து சிவன் சொன்னபடியே தெளிவாய் சொன்னார். இந்த இடத்துல அவர் ஆரம்பிக்கும் போதே குறித்திட்டார் தோரணமா முனிவருக்கு. புலஸ்தியர் தோரணமா முனிவருக்கு சொல்கின்றார், தோரணமா முனிவர் யூகிக்கு சொல்கின்றார், யூகி முனிவர் உலகிற்கு பறைசாற்றுகின்றார். இப்ப தோரணமா முனிவர் யாரு? தேரையர். அது அவருடைய சொந்த பேர். இது நமக்கே தெரிய மாட்டேங்குது. அந்த மலை அவருடைய பெயர்ல இருக்குன்னு நம்ம தெரியல. சுத்தி இருக்கிற எண்ணற்ற கதைகளை படிக்கின்றோம். ஆனால் நம்மளுடைய மருத்துவம் பிறந்த இடம் அந்த தோரணமா மலைக்கு, அது தேரையருக்கு இன்னொரு பேரு இருக்கு, அவர் பேரு தோரணமா முனிவருங்கிறது இங்க யாருக்கும் தெரியாது. இந்த விஷயத்தை தேடி நான் தேர்வு செய்து எடுக்கிறதுக்கே நான் எத்தனை புக்கு அலசியிருப்பேன்னு எனக்கு தெரியாது. அவ்வளவு பாடல்களை நான் ஆய்வு செய்துள்ளேன். எங்கேருந்து வந்தது இந்த பெயர், ஏன் வந்தது, அதுக்கப்புறம் தேடி தேடி பார்க்கறப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு தேரையருக்கு மற்றொரு பெயர் தோரணமா முனிவர். ஏன்னா